நான் மட்டும் அந்த வீட்டில் எப்படிம்மா தனியா இருக்கிறது? எனக்கு ரொம்ப குற்ற உணர்வா இருக்குமா? இல்ல, நீங்க யாரும் வரலன்னா நானும் அந்த வீட்டில் தங்க மாட்டேன். நான் வீட்டை விட்டு போயிருவேன்.
டேய் சூபதி, தென்னரசு தான் வீட்டை உங்க பேருக்கு மாத்தி எழுதிட்டானே, அதுக்கப்புறம் நாம ஏன் இங்கிருந்து கஷ்டப்படணும்? வாப்பா, நாம நம்ம வீட்டுக்கே போயிடலாம்.
இல்லம்மா, எனக்கு அந்த வீட்டுக்கு வர விருப்பம் இல்லம்மா. சோதி சொன்ன மாதிரி இங்க இருக்க தான் பிடிச்சிருக்கு. இந்த சின்ன வீடா இருந்தாலும் நாம எல்லாரும் ஒத்துமையா சந்தோஷமா தான் இருக்கோம். இப்படியே இருந்துடலாம்.
அப்பா, நீங்க எம்எல்ஏ ஆயிட்டீங்க. உங்களை அடிக்கடி கட்சிக்காரங்க சந்திக்க வருவாங்க. நீங்க இப்படி ஒரு வீட்டில் இருந்தா அவங்கெல்லாம் உங்களை பத்தி என்னப்பா நினைப்பாங்க?
பாரு, மத்தவங்க நினைக்கிறத பத்தி எனக்கு கவலை இல்லப்பா. அவங்க என்ன வேணா நினைச்சிட்டு போகட்டும். எனக்கு நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கணும்னா நான் இங்க தான் இருக்கணும். எனக்கு இந்த வீடே போதும். நான் இங்க சந்தோஷமா தான் இருக்கேன்.
சரிப்பா, உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா வேணாம்ப்பா. அப்பா, அதே நேரம் நானும் உங்க கூட சேர்ந்து இருக்கணும்னு நினைக்கிறேன்ப்பா. எனக்கும் இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு அனுமதி கொடுப்பீங்களாப்பா? எனக்கு தனியா இருக்கிறது பிடிக்கலப்பா. எல்லாரும் இருந்தும் நான் யாரும் இல்லாத மாதிரி ஃபீல் பண்றேன்ப்பா. அப்பா, நான் இந்த வீட்லயே ஏதாவது ஒரு மூலையில தூங்கிக்கிறேன்ப்பா.
தென்னரசு, நீ இந்த வீட்டுல தங்குறதுல இங்க யாருக்கும் எந்த ஆட்சேபனையும் இல்லை. ஆனா எங்க விருப்பத்தையும் தாண்டி தேனோட விருப்பம் தான் முக்கியம். தேனை அனுமதிச்சா நீ இந்த வீட்டுல தாராளமா தங்கிக்கலாம். தேனுக்கு நீ தங்குறதுல விருப்பம் இல்லைன்னா நீ இங்க தங்கக்கூடாது.
அப்பா, நீங்க சொன்ன தேனு கேப்பாப்பா. நான் இந்த வீட்டுல உங்க கூட இருக்கேன்ப்பா.
இல்லப்பா, இந்த முடிவை என்னால எடுக்க முடியாது. தேனுகிட்ட பேசிட்டு சொல்றேன். நீ கிளம்பு.
இந்த ஆளு கூட தான் கோயிலுக்கு போயிட்டு வரியா? ஓஹோ.
தேனு எப்படி இருக்கு தேனு?
தேனு, தென்னரசு என்ன காரியம் பண்ணிருக்கான் தெரியுமா? சொத்து எல்லாத்தையும் உன் மாமனார் மாமியார் பேருக்கு அவன் எழுதி வச்சிட்டாமா. அவன் செஞ்ச தப்பெல்லாம் உணர்ந்து மன்னிப்பு கேட்டுட்டான். இப்ப இவன் எதிர்பார்க்கறதே நம்மளோட ஒன்னா சேர்ந்து வாழணும்னு தான். நீ சம்மதிச்சேனா நாம எல்லாரும் பழைய வீட்டுக்கே போய் சந்தோஷமா இருக்கலாமா?
தேனு, பழைய வீட்டுக்கு போக எனக்கு விருப்பம் இல்லம்மா. உனக்கு விருப்பம்னா சொல்லு, பழைய வீட்டுக்கே போலாம். இல்ல இந்த வீட்லயே இருந்துடலாம்.
நாம நிறைய பேர் இங்க இருக்கோம்பா. இது ரொம்ப சின்ன வீடு. தென்னரசும் நம்மளோட இந்த வீட்ல சேர்ந்து வாழ ஆசைப்படுறான். ஆனா
தேனு, தென்னரசி இந்த வீட்டுல இருக்கணும்னா நீ சம்மதிக்கணும்மா. நீ சம்மதிச்சாதான் தென்னரசி இந்த வீட்டுல இருக்க முடியும். உன் முடிவு என்னன்னு சொல்லுமா.
அவன்தான் செஞ்ச தப்பெல்லாம் உணர்ந்துட்டான்லம்மா. அவன் நம்ம கூடவே இருக்கட்டும்மா.
மா, அமைதியா இருமா.
ஆ?
அவ முடிவா அவளே எடுக்கட்டும். அவளை யாரும் வற்புறுத்த வேண்டாம்.
தேனு, முழு மனசோட உனக்கு விருப்பம்னா மட்டும் சொல்லு. இல்லன்னா அவன் எப்பவும் போல வெளியிலே இருக்கட்டும்.
சொல்லு தேனு, நான் உங்க எல்லாரோடையும் வாழணும்னு ஆசைப்படுறேன். ப்ளீஸ் தேனு, சொல்லு தேனு. ப்ளீஸ் தேனு, எனக்கு சம்மதம்னு சொல்லு தேனு.
மாமா, நான் இப்ப இருக்கிற மனநிலையில என்னால எந்த முடிவையும் எடுக்க முடியல. என்ன மன்னிச்சிருங்க மாமா.
தேனு தேனு
அம்மா தேனு.
தேனு,
அக்கா.
தே
தேனு.
இந்த பாரு, தேனுக்கு விருப்பம் இல்லாத எதையும் நாங்க செய்ய விரும்பல. தென்னரசு, நீ கிளம்பு.
அப்பா ப்ளீஸ்ப்பா, கடைசியா எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கப்பா. நான் அஞ்சு நிமிஷம் அவங்க கூட தனியா பேசணும்ப்பா, ப்ளீஸ்ப்பா.
அம்மா சொல்லுமா ப்ளீஸ்ப்பா. அப்பா ஒரு அஞ்சு நிமிஷம் நான் தனியா பேசணும்ப்பா. அப்பா.
சரி போ, பேசிட்டு வா.
தேனு, என்னை பாரு தேனு. பரவாயில்ல தேனு, பரவாயில்ல. நான் உனக்கு செஞ்ச கொடுமை கொஞ்சமா நெஞ்சமா? என் மேல இருக்கிற கோபம் குறையல. அதனால தான் நான் விஷம் குடிச்சு செத்து போயிடலாம்னு நினைச்சேன். ஆனா இதை காப்பாத்திட்டீங்க. ஆனா ஒண்ணு தேனு, இனிமேல் நான் சாகுற வரைக்கும் உனக்கும் இந்த குடும்பத்துக்கும் உண்மையா இருப்பேன். தேனு, உன்னை நான் கஷ்டப்படுத்த விரும்பல. நான் உன் கூட சேர்ந்து வாழ ஆசைப்படுறேன். உனக்கு அதுல சம்மந்தம் இல்லைன்னா பரவாயில்ல, நான் எப்பவும் போல தனியாவே இருந்துக்கிறேன். நமக்கு பிறக்க போற குழந்தைக்கு நான் என்னெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன் தெரியுமா? இங்க பாரு, இடுப்புல போட்டுக்க தங்க அருணா கொடி, கழுத்துல போட்டுக்க தங்க செயின், பொன் குழந்தைனா காலில் போட தங்க கொலுசு, ஆம்பளை குழந்தைனா தங்கத்துல தண்டை. இங்க பாரு மோதிரம். நான் உன் கூட சேர்ந்து போய் தான் இதெல்லாம் கடையில வாங்கணும்னு ஆசைப்பட்டேன். ஆனா நீ கூப்பிட்டா வரமாட்டேன். அதனால தான் நானே போய் வாங்கிட்டு வந்தேன். இனிமே உனக்கும் நம்ம குழந்தைக்கும் என்ன வேணாலும் நான் வாங்கி தரேன். நீ தயங்காம என்கிட்ட கேட்கலாம். தேனு, இனிமே நீ என்ன கேட்டாலும் நான் வாங்கி தருவேன். உனக்கா நான் இருக்கேன் தேனு, நீ என்ன நம்பு.
உங்களை பார்த்தாலே எனக்கு நீங்க எனக்கு செஞ்ச கொடுமையும் துரோகமும் தான் ஞாபகத்துக்கு வருது.
என்ன தேனு?
தயவு செஞ்சு சொல்றேன், இது எல்லாத்தையும் எடுத்துட்டு வெளியே போங்க, வெளியே போங்க.
ப்ளீஸ் தேனு, நான் உன்னை தொந்தரவு செய்ய வேணாம்னு சொல்லு. நான் வேணா இங்கேருந்து போயிடுறேன். ஆனா நம்ம பிள்ளைக்காக வாங்கிட்டு வந்ததெல்லாம் வேணான்னு மட்டும் சொல்லாது தேனு. தேனு, இதை மட்டும் வச்சுக்க தேனு. நீ எப்போ என்னை மன்னிச்சு ஏத்துக்கிறியோ அப்போ நான் உங்க முன்னாடி வந்து நிக்கிறேன். அது வரைக்கும் நான் தனியாவே இருக்கேன். நான் வரேன் தேனு.